அன்பார்ந்த ஆனந்த வாழ்வியல் நேயர்களுக்கு நம்முடைய இயற்கை சுகாலயம், நம்முடைய சீரடி பாபா சோதர நிலையத்தின் சார்பாக பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த மருத்துவ செய்தியில் ஒரு புது தலைப்பு ஏற்படுத்தி ஆக்குபேஷனல் டிசீசஸ், தொழில் கொடுக்கும் நோய்கள், தொழில் சார்ந்த நோய்கள் அப்படின்னு ஒரு தலைப்பு கொடுத்து தொடர் மாதிரி பேசிக்கிட்டு வரோம். முதல் பதிவு பேங்கர்ஸை பற்றி பேசணும், பேங்க் ஷாப். இரண்டாவது ஆட்டோ மெக்கானிக்கு, இந்த கார் மெக்கானிக்கெல்லாம் பற்றி பேசணும். இன்றைக்கு நம்ம பேசக்கூடிய பதிவு பெயிண்டர்ஸ், வண்ணங்கள் அடிக்காங்கள பெயிண்டர், அவர்களும் அவர்களுக்கு தொழில் கொடுக்கும் நோய்களும் அதற்கு தீர்வு. சாதாரணமாக ஒரு தொழில் எடுத்தீங்கன்னா சம்பளத்துக்காக வேலை பார்க்கும். அந்த தொழில் நமக்கு நோய் கொடுத்தால் அதற்கு பேர் தொழில் கொடுத்த நோயின் பேர். அவர் உண்ண உணவோ சாப்பிட்டதோ அதல்ல. சில பேருக்கு புட்டுனால உணவு வரும், அதுதான் காமன். ஆனால் இங்கே வேலை பார்க்கும் தொழில் கொடுத்தது, இது ஆக்குபேஷனல் டிசீஸ்ன்னு பேர். இவர்கள் என்ன செய்வாங்க? போவாங்க, பெயிண்டை கரைப்பாங்க, புருஷை வச்சு எடுப்பாங்க, ஒரு எமர் சீட்டு வச்சு அந்த இடத்தெல்லாம் நல்லா தேய்ப்பாங்க, தொடப்பாங்க, க்ளீன் பண்ணிவிட்டு பெயிண்ட் அடிக்க ஆரம்பிச்சிடுவாங்க. பெயிண்டருக்கு இன்றைக்கி 600 ரூபா 700 ரூபா சம்பளம் தான், இல்லைன்னு சொல்லலை. இந்த தொழில் எப்படி நோய் கொடுக்குன்னு பார்ப்போம். அவர்கள் புழங்கக்கூடிய பொருள் அத்தனையும் 100% chemical. So paint 100% chemical. Chemical என்பது இந்த உடம்புக்கு ஒவ்வாத பொருள், இது உடம்புக்கு தேவையில்லாத பொருள். இப்போ உதாரணத்துக்கு வீட்டில் கேசரி போட சொல்லுங்கள். உங்கள் வீட்டில் கேசரி போட்டோன்னு ஒரு வீட்டில் சிவப்பாக இருக்கும், ஒரு வீட்டில் எல்லோவாக இருக்கும். ஆனால் ஒயிட்டாக இருக்காது. ரவை ஒயிட்டு, தண்ணீர் ஒயிட்டு, சீனி ஒயிட்டு. அது சாப்பிட்டா இனிக்கத்தான் செய்யும் வெள்ளையாக இருந்தால். ஆனால் சிவின்னு இருக்கல, நம்ம மஞ்சள் கலையர்னு இருக்குது கேசரி. என்னன்னா கலர் பொடி. அது கலர் பொடி போட்டால் அதான் சார் கண்ணுக்கு கவர்ச்சியாக இருக்கும், அப்போ தான் நாங்கள் சாப்பிடுவோம். ஹோட்டல்லே அப்படி தான் போடுறாங்க, வீட்லேயும் ஏன் அந்த கொடுமை? ஏன் வெள்ளையாக சாப்பிட்டா இனிக்காதா? அப்போ அந்த இடத்துல கெமிக்கல், அது உண்மைதானே? இப்போ ரவை, சீனி, தண்ணி செரிமானம் ஆயிரும் வச்சுக்கிடுவோம். கெமிக்கல் செரிமானம் ஆகுமா? இந்த கெமிக்கலுக்காக இந்த உடம்பு என்ன பாடுபடும் தெரியுமா? ஒரு கெமிக்கல் உள்ளே வந்துடுச்சுன்னா உடம்பு ஒரு போர்க்கால நடவடிக்கை எடுத்து அதற்காக போராடும். அதனுடைய தாக்கம் தான் நோய்.
இவர்கள் பெயிண்டரு புழங்குவதே அந்த கெமிக்கல் தான். ரொம்ப சாபக்காடான ஒரு தொழில் தான் நான் அதை சொல்லுவேன். இவர்கள் 50 வயசுக்கு பிறகு ஆரோக்கியமான இருந்தார்கள் என்றால் மிகவும் ஆச்சரியமான விஷயம். எடுத்து போட்டு அடிப்பாங்க, சுவாசம் அந்த பெயிண்ட் வாசம் தான் உள்ளே போய்கிட்டே இருக்கும். கெமிக்கல் நேரடியாக போய் லங்ஸை பாதிக்கும். ஸோ லங்ஸு சார்ந்த நுரையீரல் சார்ந்த நோய்கள் இவர்களை எளிதாக தாக்கும். கொஞ்சமாக கொஞ்சமாக கொல்லும் விஷம். லைட்டாக தான் அப்படியே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போய் ஒரு காலகட்டத்தில் அது கிருமிகள் தாக்குதல் லேசாக வந்து கொஞ்சம் காலகட்டத்தில் அது கிருமிகள் தாக்கி சைனஸ் ஆகவோ ரன்னிங் நோஸ் ஆகவோ அல்லது செயலிருந்து திறமையிலிருந்து இயல்பு நிலையை விட்டு மாறி நுரையீரல் நோயெல்லாம் வரும். இது போக வாய் வழியாகவும் சுவாசம் போயிடும் கெமிக்கல். அது போச்சுன்னா என்னாகும்? இறப்பையில் போய் பாதிக்கும், உணவுக்குள் பாதிக்கும். அது போக கல்லீரலுக்கான எல்லாமே பாதிக்கும். இதில் போதா குறைக்கு என்ன நடக்குன்னா, வேலை செய்யும்போது ப்ரெஸ் வச்சு அடிப்பாங்க. அது அரை இன்ச்சு ப்ரெஸ்ஸு, 1 இன்ச்சு ப்ரெஸ்ஸு, 4 இன்ச்சு, 6 இன்ச்சு, வேலையின் தேவைக்கேற்ற மாதிரி ப்ரெஸ் அடிப்பாங்க. ப்ரெஸ் அடிக்கும்போது எல்லாரும் வலது கைட்டு தான் அடிப்பாங்க. லெஃப்ட் ஹேண்ட் பழக்கம் இருக்கவங்க லெஃப்ட் ஹேண்டில் அடிப்பாங்க. ஆனால் ஒரே கையவே திரும்ப திரும்ப வேலை பார்த்துட்டே இருப்பாங்க. இப்படியே தான் வாழ்நாள் பூரா அடித்தா இந்த இடம் வரைக்கும் என்ன ஆகும்னா அதிகமான லோடிங் ஃபேக்டர், இங்கே அதிகமான பழு கொடுக்குறோம். அப்போ இந்த விரல்கள், இந்த விரல் சார்ந்த ஜாயிண்டுகள், இந்த மணிக்கட்டு, இவையிலெல்லாம் பெயின் வரும். இப்போ நீங்கள் ஒரு கையில் ஏதாவது ஒன்று தூக்கிட்டு போகிறீங்க, அதிகமாக அந்த கையை பயன்படுத்திக்கிட்டே இருந்தால் வலிக்குதா இல்லையா? அப்போ இவர்கள் தொழிலே அப்படி இருப்பதனால இந்த பகுதியில் பூரா வலி வர ஆரம்பிச்சு அப்போ ரத்த ஓட்டங்கள்லாம் அந்த இடத்துல ரொம்ப கஷ்டப்படும். அப்புறம் ஜாயிண்ட் பெயின்லாம் வரும், ரொம்ப வலிக்கும். ஏன்னா அவர்கள் தொழில் அப்படி. இது போக சாப்பிடும்போது அவர்கள் சாப்பாடு கொண்டு போயிருக்கலாம், அல்லது கடையில் சாப்பிடலாம். மத்தியானமும் வேலை இருக்கும். கையை ரொம்ப சுத்தமாக கழுவ மாட்டாங்க. ஏன்னா வாய்ப்புகள் இல்லை, திரும்பவும் என்ன செய்யணும், அடிக்கணும். அப்போ என்னத்தை திண்ணறை ஊற்றுவாங்க, கையை கழுவுவாங்க. திண்ணறும் கெமிக்கல் தானே. ஒரு கெமிக்கலை நீக்க இன்னொரு கெமிக்கல். பிறகு சில பேர் அதையும் சோப்பு போட்டு கூட அடுத்து கழுவுவாங்க, சோப்பும் கெமிக்கல். ஒன்று அடிக்க இன்னொன்று, இன்னொன்று அடிக்க இன்னொன்று, அனைத்தும் கெமிக்கல். அப்போ கெமிக்கலை தான் நீங்கள் யூஸ் பண்ணியிருக்கீங்க. அப்போ என்ன செய்வாங்க, அவசரத்தில் கையெல்லாம் கழுவிட்டு அந்த சாப்பாடு சாப்பிடுவாங்க, கெமிக்கல் உள்ளே போயிடும்.
இது போதா குறைக்கு இடையில டீ, வடை, சம்சா கரெக்டாக வருவான் வண்டியில். ஒரு கேனில் டீ கொண்டு வருவேன். எத்தனை வருஷம் எண்ணெயில் போட்டான்னு அவனுக்கே தெரியாது. அது ஒரு சம்சா வடை. அந்த வடையும் சம்சாவும் எந்த வருஷம் போட்டதுன்னு யாருக்குமே தெரியாது. அந்த எண்ணெய் அப்படி எண்ணெய் கொடுத்துட்டு கடனுக்கும் கொடுத்துட்டு போயிடுவேன். வசூலுக்கு வருவான். பார்க்குற தொழில் கெமிக்கல், அதற்கு போராடக்கூடிய நோய் எதிர்ப்பாற்றல் உள்ள உணவா கிடையாது. இந்த வடையும் டீ இன்னும் கொஞ்சம் ஃபியூவல் டு the ஃபயர்னு சொன்ன மாதிரி எரிகின்ற நெருப்பில் எண்ணெயை ஊற்றுற மாதிரி. இது போக ஸ்மோக்கிங் வேறு இருக்கும் சிலருக்கு. ஏற்கனவே லங்ஸ் பாதிச்சுக்கிட்டு இருக்கு, இதில் வேற உறிஞ்சி உறிஞ்சி இழுத்தா என்னாகும்? இன்னும் சீக்கிரமாக பாதிக்கும். அப்போ பெயிண்டர்ஸுக்கு உள்ள தொழில் சார்ந்த நோய்களை பற்றி இப்போ நான் சொல்லிட்டேன். தீர்வுகள் என்ன? ஏன்னா அவன் தொழிலை மாற்ற முடியாது இல்லையா? கொத்தனார் வேலைக்கு போக முடியும். அப்போ இந்த தொழிலில் தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்கு என்ன செய்யலாம்? முதல்ல வேலைக்கு போகும்போதெல்லாம் ரெண்டு எலுமிச்சை பழம் கையில் கொண்டு போயிடும். எப்பெல்லாம் கையை கழுவி உணவருந்த போகிறோமோ அப்போ எல்லாம் செஞ்சுட்டு கடைசியில் லெமனை விட்டு புழிஞ்சு கையை கழுவு. லெமனும் கெமிக்கல் தான், but it is organic, 100% organic. So லெமனை விட்டு நல்லா கழுவிட்டு சுத்தப்படுத்தி சாப்பிட்லாம். அது ஹைஜீனிக். அடுத்து சூப்பு. வீட்டிலேயே ஒரு பிளாஸ்கில் சூப் போட்டு கொண்டு போயிருங்க பெயிண்டர்ஸ். உங்களுக்கு ஒரு பெரிய ரிக்வஸ்ட்டாக தான். டீ காஃபி வடை சாப்பிடுறதை நிப்பாட்டி, ஏற்கனவே நீங்கள் உடம்பு ஆரோக்கியத்திலிருந்து வெளியேறிக்கிட்டு இருக்கீங்க, இவைகளெல்லாம் நிப்பாட்டிட்டு சூப்பு கொண்டு போங்க. ஒரு 11:30 வாக்கில் டீ சாப்பிட்ற நேரத்தில் பிளாஸ்கை திறந்து அந்த சூப்பை குடிங்க. அந்த சூப்பு வந்து உங்கள் நுரையீரலை காப்பாற்றும். சூப்புன்னு சொன்னால் எந்த மாதிரி சூப்புலாம் போடலாம்? காய்கறியின் கழிவுகளில் ஒரு சூப் போடலாம். நம்ம காய்கறி கழிவுனா என்னது? மாட்டுக்கு போடுறது. எது கழிவு என்று நாம் தீர்மானம் பண்ணி முடிவெடுத்து எது சத்து என்று நாம் சாப்பிட்டு இருக்கிறோம் இல்லையா? இந்த கழிவு மாட்டு திங்கிறது மனுஷன் திங்கிறதுக்கு லாய்க்கப்படாது. அதை மாடு சாப்பிட்டுட்டு வண்டியில் எவ்வளோ பழு வச்சாலும் இழுத்துக்கிட்டே போகும். It has pulling power. இவன் எது சத்துன்னு சொல்லிட்டு சாப்பிட்டானோ இவன் நோயாளியாக இருக்கு. அப்போ எதில் உண்மையான சத்து இருக்கே? காய்கறி கழிவு. எனக்கு சொல்லிக் கொடுத்த என் ஆசான் சொல்லிக் கொடுப்பார், கத்திரிக்காயின் சத்து கத்திரிக்காயின் காம்பில் இருக்கும்பார். வெண்டைக்காயின் சத்து வெண்டைக்காயின் காம்பில் இருக்குது. பட்டர் பீன்ஸ் தோலில் இருக்குது. பச்சை பட்டாளின் சத்து அதுவும் தோலில் இருக்குது. காலிஃப்ளவரு அதனுடைய காம்பில் இருக்குது. முட்டைக்கோசை உரித்து வெளியே போடுற தோல் தான் அதனுடைய சத்து. அப்போ இவ்வளோத்தையும் நீங்கள் இனிமேல் என்ன செய்யணும்னா வெளியே போடாது, எடுத்து அலசுங்க, பொடியாக நறுக்குங்க, ஃப்ரை பண்ணுங்க. தக்காளி வெங்காயம் போட்டு நல்லா சூப் போடுங்க. எந்த சூப்பு போட்டாலும் இறக்குன உடனே நாட்டு செக்கு என்னன்னு விற்கும், அதை வாங்கி 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் விடுங்க, தைலமாக மிதக்கும். இதுதான் சூப். குடிச்சிங்கன்னா கனங்கனங்கனங்கன்னு மூக்கு முகமெல்லாம் வேர்க்கும். அதான் சூப்பு சாப்பிட்ற பருவம். அப்போ காய்கறி கழிவில் ஒரு சூப்பு போடலாம். அடுத்து கீரைகள் எதுலேயும் சூப் போடலாம். வெஜிடபிள் சூப்புன்னு சொல்லி காய்களையும் நறுக்கி சூப் போடலாம். வெண்டைக்காயின்னு தனியாகவே வெண்டைக்காய் காம்போடு நறுக்கி வெங்காயம் பச்சை மிளகாலாம் போட்டு சூப் போடலாம். இப்படி ஏதாவது ஒரு சூப்பை போட்டு பிளாஸ்கில் கொண்டு போயிடுங்க. உங்களுக்கு சூடாக சாப்பிடணும்னு நினைக்கிற நேரம் இந்த பிளாஸ்கில் இருக்கிறத சாப்பிடுங்க. அது மாதிரி வீட்டுக்கு வந்தாச்சுன்னா எல்லாம் போட்டு நீங்களும் பலோடி லெமன் போட்டு கழுவுங்க. கையை சுத்தமாக ஆக்குங்க. மற்றவர்களை விட உங்களுக்கு தான் கை சுத்தமாக இருக்கணும். நீங்கள் உடம்பிற்கு எதிர்ப்பு ஆற்றல் கட்டாயம் இருக்கணும். மற்ற தொழில்காரங்களை விட உங்களுக்கு நீங்கள் சாப்பிடுகிற உணவின் மூலம் எதிர்ப்பாற்றல் இருக்கணும். நோய் எதிர்ப்பாற்றல் உங்களை பாதிக்கக்கூடியது மேக்சிமம் லங்ஸு. அப்போ ஒரு ஜீரண பொடியை திரித்து வச்சுக்கிடணும். அந்த ஜீரண பொடியை போட்டே சாப்பிடணும். ஜீரண பொடியை இப்போ தயார் பண்ண சொல்லித்தரேன், அதை பார்த்துக்கோங்க. சுக்கு, மிளகு, திப்பிலி, சீரகம், பெருஞ்சீரகம், கொத்தமல்லி, ஓமம் எல்லாம் ஈக்குவல் ரேஷியோ. 25 கிராம் 50 கிராம் எது தேவையோ ஈக்குவல் ரேஷியோவில் எடுத்து ஒரு 5 நாள் ஒரு வாரம் வெயில காய போடுங்க. அந்த பச்சை வாடை போகணும். அதுக்கு பிறகு மிக்சியில் தனித்தனியாக திரிங்க, திரித்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை, பெருங்காயம், உப்பு தேவைக்கு ஏற்ற மாதிரி எடுத்து இந்த பொடிகளோட அதையும் சேர்த்து ஒட்டு மொத்தமாக திரிங்க. இப்போ உங்கள் கையில் ஒரு சீரண பொடி இருக்குது. தினசரி நீங்கள் சாப்பிடுகிற உணவில் இந்த சீரண பொடியை போட்டு போட்டு சாப்பிடுங்க. மதியம் சாப்பிடும்போது இந்த சீரண பொடியை 1/4 ஸ்பூன் போட்டு ஒரு கவலம் சாப்பிடுங்க. வீட்டில் சாப்பிட்டா வீட்டில் சாப்பிடுங்க. கொண்டுட்டு போயிட்டீங்களா சீரண பொடியை கொண்டுட்டு போங்க. ஒரு சின்ன பாக்கெட் மாதிரி மடித்து முதல் கவலத்தில் இந்த சீரண பொடியை போட்டு சாப்பிடுங்க. எனவே சீரண பொடி, இந்த ஹைஜீனிக்கான சூப்பு இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு எதிர்ப்பாற்றல் கூடி உங்கள் உடம்பினுடைய பாதிப்பை எதிர்த்து போராடி உங்களை காப்பாற்றும்.
இதை கவனமாக செஞ்சு வாழ்க்கையில் வளம் பெறுங்கள். மறக்காமல் ஆனந்த வாழ்வில் சேனலை subscribe பண்ணுங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் 99945 77500. இயற்கை சுகாலயம் அல்லது சீரடி பாபா சோதரி நிலையம், நம்பர் 149, சேர்மன் சண்முக நாடார் ரோடு, சிவகாசி, இந்து நாடார் விக்டோரியா ஆண்கள் பள்ளி எதிரில், சிவகாசி 62 61 23. எல்லா விவரமும் தனிப்பதிவில் என்னை அணுகும் விதத்துக்கு அட்ரஸ் கொடுத்துருக்கிறேன். அந்த பதிவில் பாருங்கள். நன்றி, வணக்கம். மறக்காமல் ஆனந்த வாழ்வு சேனலை subscribe பண்ணுங்கள்.